தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல தலைவர் கண்ணபிரான் அவர்கள் உண்ணாவிரத போராட்டம் அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல தலைவர் கண்ணபிரான், தேவேந்திரகுல மக்கள் எழுச்சி இயக்க தலைவர் கண்ணபிரான். தேவேந்திரகுல தலைவர்களிலேயே ஒரு சில தலைவர்கள் தான் நேர்மையானவர்கள். அவர்களில் முக்கியமானவர் கண்ணபிரான். சமுதாயத்துக்காக உண்மையாக செயல்படுபவர், பற்றாளர், நேர்மையாக ஒரு செயல்படுபவர், தேவேந்திரகுல மக்கள் மீது அக்கறை உள்ள ஒரு தலைவர். அவர் தற்பொழுது குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு வெளியே வந்துள்ளார். பசுபதி பாண்டியன் அவர்களுடைய ஒரு தீவிர பற்றாளர். இருக்கன்குடியில் ஒரு பிரச்சனை. அந்த இருக்கன்குடி பிரச்சனைக்காக வேண்டி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் இருக்கன்குடி பிரச்சனைக்காக கண்ணபிரான் அவர்கள் உண்ணாவிரதம் அறிவித்துள்ளார். அதாவது ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கன்குடியில் அர்ச்சகர்களாக உள்ளனர். அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களையும் அர்ச்சகர்களாக நியமிக்க வேண்டும். மேலும் இருக்கன்குடி ஊராட்சி, இருக்கன்குடியானது இப்பொழுது இருக்கிற ஊராட்சி எல்லையிலிருந்து மாற்றப்பட்டு வேறொரு ஊராட்சி எல்லைக்கு இணைக்கப்பட்டது. அதை ரத்து செய்ய வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் உரிமைகளை, இருக்கன்குடி கோயில் உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்று வலியுறுத்தி நவம்பர் மாதம் 2ஆம் தேதி இருக்கன்குடி பேருந்து நிலையம் அருகே அவர் உண்ணாவிரத போராட்டம் அறிவித்துள்ளார். கண்ணபிரான் என்றாலே மாற்று சமூகத்தினர் கதிகலங்கி போவார்கள், அதுதான் உண்மை. தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நவம்பர் 2ஆம் தேதி கண்ணபிரான் அவர்கள் நடத்த உள்ள இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்று தங்களுடைய பங்களிப்பை அளிக்க வேண்டும், சிறப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் உணர்வுபூர்வமாக பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.